என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையணும், உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும் சொல்லி நம்ம பாபா கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தினந்தோறும் மாலையில் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. கண்டிப்பாக கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அந்த சக்தியால் உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் சொல்லி நான் பாபா கிட்ட மன்றாடி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். நாம் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். பாபாவோட பிறந்த நாள் வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி நடக்க போது. ராமநவமி அன்னைக்கு பாபாவோட பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை ஒட்டி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ரெண்டு நாள் சிறப்பு ஏற்பாடுகள் நம்ம பண்ண போகிறோம். அஞ்சு ஆறு சனி ஞாயிறு வருது. ரெண்டு நாளும் அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி அஞ்சாம் தேதி வந்து பாபாவுக்கு துவக்க நாள், பாபாவோட பிறந்த நாளை முன்னிட்டு துவக்க நாள்ன்றதுக்காக சனிக்கிழமை அப்பாவுக்கு ஆரத்தி அபிஷேகம் எல்லாமே சிறப்பாக நடைபெறும். ஆறாம் தேதி ரொம்ப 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 சிறப்பாக நம்ம குழந்தைங்க எல்லாரையும் வச்சு பாபா வேஷம் போட்டு பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் வந்து பாபாவுக்கு அபிஷேகம் ஆரத்தி, காலையிலேருந்து காலை அன்னதானம், மதியான அன்னதானம், ஈவினிங் அன்னதானம், அப்படி மூன்று வேளையும் அன்னதானம் நம்ம போடுறதுக்கு பாபா இங்கே வர்ற குழந்தைங்க எல்லாரையுமே பாபா வேஷம் போட்டு ஊர்வலமாக பல்லக்கு ஊர்வலம் நம்ம துவாரகமையை சுற்றி இருக்கிற எல்லா குழந்தைங்களும் பாபா மாதிரியே வேஷம் போட்டுட்டு பாபாவை பல்லக்கில் உட்கார வச்சு இந்த ஊர்வலம் ஃபுல்லாக சுற்றி வர போகிறோம். அது இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு என்ன திறமை இருக்கோ, பாபாவோட பொன்மொழி, பாபாவோட பாட்டு, பாபா டான்ஸு, அவங்கக்கிட்ட என்னென்ன திறமை இருக்கோ அது எல்லாமே நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயில பாபா முன்னாடி அவங்க அரங்கேற்றம் பண்ணுவாங்க. இப்படி பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளை கொண்ட நம்மளுடைய பாபாவோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறதுக்கான வேலைகளை நாம் போன இந்த வியாழக்கிழமையை நாம் தொடங்கிட்டோம். ஏன்னா பாபாவோட பிறந்த நாள் ரொம்ப சந்தோஷமாக குழந்தைங்களோட செலிப்ரேஷன் பண்ணணும். நீங்கள் ஏற்கனவே இந்த துவாரகமாயில எப்படி கொண்டாடுவோன்றது உங்கள் நம்மளுடைய சாய் பக்தர்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த முறை இதை விட சிறப்பாக கொண்டாடணும். கண்டிப்பாக அதில் உங்களுடைய பங்களிப்பும் இருக்கணும். உங்களுடைய அட்வைஸையும் நான் எதிர்பார்க்குறேன் சாய்ராம். என்ன அட்வைஸ்னால், என்னென்ன பண்ணால் நல்லாயிருக்கும் சாய்னா, இந்த முறை இந்த மாதிரி பண்ணுங்கள், இல்லை இந்த பூஜை பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லி நீங்களும் உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எனக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அதையும் பரிசீலனை எடுத்துக்கொண்டு பாபாவோட பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடுவதற்கு உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய ஆதரவும் வேணும்னு சொல்லி பாபா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ஏன்னா இது தனி மனித முயற்சி அல்ல, கூட்டு முயற்சி தான். நம்ம துவாரகமாயை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எல்லாருடைய பங்களிப்பும் இருக்கணும். உண்மையிலே எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இதை இந்த பாபாவோட பிறந்த நாளை கொண்டாடணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். அது அப்பாவுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். எனவே உங்களுடைய அறிவுரை, உங்களுடைய அட்வைஸ் எதாக இருந்தாலும் எனக்கு அனுப்பி வைங்க. நான் அதை ஏற்றுக்கொண்டு கண்டிப்பாக சிறப்பாக நம்ம ஏப்ரல் ஆறாம் தேதி பாபாவோட ராமநவமியை சிறப்பாக கொண்டாடலாம். அதே போல் சாயனா நான் அன்னதானத்துக்கு உதவி பண்ணுறேன் சாயனா, இல்லை ப பசங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரேன் சாயனா, ஏதோ ஒரு ஒரு பொருள் உதவி நான் செய்கிறேன் சாயறேன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம் சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக தரும். பாபா உங்கள் கூட இருப்பார். கண்டிப்பாக அப்பா உங்கள் கூட இருந்து உங்களை வழி நடத்துவார் சாய்ராம். கண்டிப்பாக சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு இந்த விழா சிறப்பாக நடைபெறும். உங்களுடைய ஆதரவோடு சிறப்பாக நடைபெறும். ஏன்னா நாம் எல்லாரும் சேர்ந்து செய்யும் போது தான் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் அப்பா கிட்ட அதான் வேண்டிப்பேன். அப்பா அதுக்கு நிறைய உதவி செய்வார். அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் சாய்ராம், பாபாவோட பிறந்த நாள் எப்படி நீங்கள் நாம் கண்டுபிடிக்கிறது, எப்படி அதை கொண்டாட ஆரம்பித்தாங்கன்றது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். பாபாவோட பிறந்த நாள், ஏன்னா அவர் பதினாறு வயசில் தான் வந்தார். அவங்க அப்பா அம்மா யாருன்னு நிறைய பேருக்கு தெரி உண்மையிலே தெரியாது யாருக்கும். அவர் எங்கே பிறந்தார், எந்த தேதியில் பிறந்தார், இந்த விஷயங்கள் நமக்கு தெரியவே தெரியாது. அப்போ ராமநவமி அன்னைக்கு நம்ம ஏன் பாபா பிறந்த நாளை கொண்டாடுறோம்? அதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை இருக்குது சார். நம்ம அந்த கதையை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இது எதுல இருந்துன்னா இது வாய்மொழி கதை. உண்மையிலே இது வாய்மொழியாக வந்த கதை தான். ஒரு முறை பாபா துவாரகமாயில் உட்காந்துருந்தாராம். துவாரகமாயில் உட்காந்துருக்கும் போது எப்பயுமே பாபா துவாரகமாயில் உட்காந்துருப்பார். ஒரு குழந்தை என்ன பண்ணுது, அதுக்கு பிறந்த நாள் பாபா கிட்ட இனிப்பு எடுத்துன்னு வந்து கொடுக்க வருது. நேராக வந்து பாபா கிட்ட, பாபா எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள், என்னை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இனிப்பு கையில் கொடுத்துட்டு பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குது. பாபாவும் இனிப்பு சாப்பிட்டுட்டு நீ நல்லா இருக்கணுமான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாரு. ரொம்ப சந்தோஷமாக அந்த குழந்தை பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்ட உடனே அந்த குழந்தை பாபா கிட்ட கேட்குமா, பாபா எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள் பாபா, உங்களுக்கு எப்போ பிறந்த நாள்னு கேட்குமா. ஏன்னா குழந்தைங்க எப்பயுமே தான் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசுவாங்க. நான் அதனால தான் சொல்லுவேன், நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் குழந்தைங்க எப்பயுமே எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பாபா சிரிச்சிக்கினே இல்லை. இது பக்தர்கள் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க, பாபா கிட்ட இதெல்லாம் கேட்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் பாபா அதுக்கு பதில் சொன்னதே இல்லை. பாபா நீங்கள் எங்கே பிறந்தீங்க, உங்கள் டே உங்கள் எப்போ பிறந்தீங்க, உங்கள் அப்பா அம்மா யாருன்னு பல முறை கேட்டும் பாபா வெறும் மௌனம் மட்டுமே சாதிச்சிருக்கிறார். யாருக்கும் பதில் சொல்லலை. எல்லாருக்கும் ஆர்வம் ஆயிடுச்சு, இந்த குழந்தை கேட்டுடுச்சே, அப்போ அந்த குழந்தைக்கு பதில் சொல்கிறாரான்னு எல்லாம் ஆர்வமாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாபா அந்த குழந்தைய தலையை தடவிட்டு சொல்லுவாராம், குழந்தாய் இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், எனக்கு நாளைக்கு தான் பிறந்த நாள் சொல்லுவார். அங்கேருந்த மக்கள் எல்லாரும் ஆச்சரியமாயிடுவாங்க. ஏன்னா பாபா நாளைக்கு பிறந்த நாளா, பாபா வாயாலே சொல்லிட்டாரு நாளைக்கு பிறந்த நாள், எல்லாம் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. என்னடானா நாளைக்கு, அது பாபா சொன்ன அடுத்த நாள் வந்து ராமநவமி, ராமர் பிறந்த அன்னைக்கு தான் என்னுடைய பிறந்த நாள் சொல்லி பாபா சொன்னோடனே அந்த ஊர் மக்கள் எல்லாரும் பாபாவோட பிறந்த நாளை ராமநவமி அன்னைக்குன்னு முடிவு பண்ணி அன்னிலிருந்து பாபாவோட பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இப்படி தான் நம்ம ராமநவமியை பாபாவோட பிறந்த நாளாக கொண்டாடுறோம். பாபாவோட மகா சமாதி அடைஞ்ச தினம் விஜயதசமி அன்னைக்கு தான். அது நல்லா புரிஞ்சுக்கங்க. விஜயதசமி என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் பாபாவோட மகா சமாதி அடைஞ்ச தினம். சிறப்பாக ரெண்டு நாளும் அங்கே சீரடியில் கொண்டாடுறது. நம்முடைய துவாரகமாயில இந்த வருடம் மிக சிறப்பாக கொண்டாட போகிறோம். உங்களுடைய ஆதரவோடும் நீங்கள் கொடுக்குற அந்த அறிவுரைகள், இந்த விளையாட்டுகள் ஏதோ ஒன்று நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக அதை நம்ம கொண்டாட போகிறோம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடச்சி இந்த விழா சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாய்ராம், உங்களோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.